சீராக் ஞானத்திலிருந்து வாசகம். அதிகாரம் முப்பது. பிள்ளை வளர்ப்பு. தம் மகனிடம் அன்பு கொண்டிருக்கும் தந்தை அவனை இடைவிடாது தண்டிப்பார். அப்போது அவர் தம் இறுதி நாட்களில் மகிழ்வோடு இருப்பார். தம் மகனை நன்னெறியில் பயிற்றுவிப்பவர் அவனால் நன்மை அடைவார். தமக்கு அறிமுகமானவர்களிடையே அவனை பற்றி பெருமைப்படுவார். தம் மகனுக்கு கல்வி புகட்டும் தந்தை எதிரியை பொறாமை அடைய செய்கிறார். தம் நண்பர்கள் முன் அவன் அவன் பொருட்டு பெரும் மகிழ்ச்சி அடைவார். அவனுடைய தந்தை இறந்தும் இரவாதவர் போல் ஆவார். ஏனெனில் தம் போன்றவனை தமக்கு பின் விட்டு சென்றுள்ளார். தாம் வாழ்ந்தபோது தந்தை மகனை பார்த்தார், மகிழ்ந்தார். தம் இறப்பிலும் அவர் வருத்தப்படவில்லை. தம் எதிரிகளை பழிவாங்குபவனை, தம் நண்பர்களுக்கு கைமாறு செய்பவனை அவர் விட்டு சென்றுள்ளார். தம் மகனுக்கு மிகுதியாக செல்லம் கொடுப்பவர் தம் சினங்குவ சினுங்குவதற்கெல்லாம் உள்ளம் உடையும் உழைவார். அவன் சிறு கூச்சலிடும் போதெல்லாம் அவர் கலக்கம் அடைவார். பயிற்றுவிக்கப்படாத குதிரை குதிரை முரட்டுத்தனம் காட்டுகிறது. கட்டுப்பாடில்லாத மகன் அடக்கமற்றவன் ஆகிறான். உன் குழந்தைக்கு செல்லம் கொடு, அது உன்னை அச்சுறுத்தும். அதனுடன் விளையாடு, அது உன்னை வருத்தும். அதனுடன் சேர்ந்து சிரிக்காதே, இல்லையேல் நீயும் சேர்ந்து துன்புறுவாய். இறுதியில் அல்லற்படுவாய். இளைஞனாய் இருக்கும்போது அவனுக்கு அதிகாரம் கொடுக்காதே, அவனுடைய தவறுகளை கண்டுகொள்ளாமல் இராதே. இளைஞனாய் இருக்கும்போது அவனை அடக்கி வளர், சிறுவனாய் இருக்கும்போது அவனை அடித்து வளர். இல்லையேல் அவன் அடங்காதவனும் கீழ்ப்படியாதவனுமாக மாறுவான். அவனால் உனக்கு மன வருத்தமே உண்டாகும். உன் மகனுக்கு நற்பயிற்சி அளி, அவனை பயன்படுத்த முயற்சி செய். அப்போது அவனது வெட்கங்கெட்ட நடத்தையால் நீ வருத்தப்பட மாட்டாய். உடல் நலம். உடல் நலமும் வலிமையும் கொண்ட ஏழைய ஏழையர் நோயுற்ற செல்வரின் மேலால் மேலானோர். உடல் நலமும் உறுதியும் பொன்னை விட சிறந்தவை. கட்டமைந்த உடல் அளவற்ற செல்வத்தினும் சிறந்தது. உடல் நலத்தை விட உயர்ந்த செல்வம் இல்லை. உள்ள மகிழ்ச்சியை விட மேலான இன்பமில்லை. கசப்பான வாழ்க்கையை விட சாவே சிறந்தது. தீராத நோயை விட நிலைத்த ஓய்வே உயர்ந்தது. மூடிய வாய் மீது பொழிந்த நல்ல பொருள்கள் கல்லறையில் வைத்த உணவு படையல் போன்றவை. காணிக்கையால் சிலைக்கு வரும் பயன் என்ன? அது உண்பதுமில்லை, நுகர்.
வருவதும் இல்லை. ஆண்டவரால் தண்டிக்கப்படுவோரும் இதை போன்றோரே. கன்னிப்பெண்ணை அன்னகன் அணைத்து பெருமூச்சு விடுதல் போல் அவர்கள் கண்களால் காண்கிறார்கள், பெருமூச்சு விடுகிறார்கள். மகிழ்ச்சி. உன் உள்ளத்திற்கு வருத்தம் விளைவிக்காதே, உன் திட்டங்களால் உன்னையே துன்பத்துக்கு உட்படுத்தாதே. உள்ள மகிழ்ச்சியே மனிதரை வாழ வைக்கிறது. அகவாழ்வே மானிடரின் வாழ்நாளை வளரச் செய்கிறது. உன் உள்ளத்திற்கு உவகை ஊட்டு, உன்னையே தேற்றிக்கொள். வர் வருத்தத்தை உன்னிடமிருந்து தொலையில் விரட்டிவிடு. வருத்தம் பலரை அழித்திருக்கிறது, அதனால் எவ்வகை பயனும் இல்லை. பொறாமையும் சீற்றமும் உன் வாழ்நாளை குறைக்கும். கவலை உரிய காலத்திற்கு முன்பே முதுமையை வருவிக்கும். மகிழ்ச்சி மகிழ்ச்சியான நல்ல உள்ளம் உணவுப் பொருள்களை சுவைத்து இன்புறுகிறது. அதிகாரம் முப்பத்தி ஒன்று. செல்வம். செல்வத்தின் மீதுள்ள விழிப்பு உடலை நலிய செய்கிறது. அதை பற்றிய கவலை உறக்கத்தை துரத்தி அடிக்கின்றது. கவலை நிறைந்த விழிப்பு ஆழ்துயிலை கெடுக்கிறது. கொடிய நோய் உறக்கத்தை கலைக்கிறது. செல்வம் திரட்ட திரட்ட செல்வர் கடுமையாய் உழைக்கிறார் உழைக்கின்றனர். தம் ஓய்வின் போது இன்பத்தில் திளைக்கின்றனர். ஏழைகள் கடுமையாய் உழைத்து வறுமையால் வறுமையில் வாழ்கிறார்கள். ஓய்வின் போது தேவையில் உழல்கிறார்கள். பொன்னை விரும்புவோர் நீதியை கடைபிடியார். மேன்மையை நாடுவோர் அதனாலேயே நெறி பிறழ்வர். பொன்னை முன்னிட்டு பலர் அழிவுக்கு ஆளாயினர். அவர்கள் அழிவை நேரில் எதிர்கொண்டனர். அதன் மீது பேரா பேராவல் கொள்வோருக்கு அது ஒரு தடைக்கல். அறிவிலிகள் அனைவரும் அதனால் பிடிபடுவர். குற்றமில்லாது காணப்படும் செல்வர் பேறு பெற்றோர். அவர்கள் பொன்னை நாடி போவதில்லை. இத்தகையோர் யார்? அவர்களை பேறு பெற்றோர் எனலாம். ஏனெனில் அவர்கள் தங்கள் மக்களிடையே வியக்கத்தக்க செய்திருக்கிறார்கள். பொன்னால் சோதிக்கப்பட்டு நிறைவுள்ளவராய் காணப்பட்டோர் யார்? அவர்கள் அதிலே பெருமை கொள்ளட்டும். தவறு செய்யக்கூடிய சூழ்நிலை இருந்திருந்தும் தவறு செய்யாமல் விட்டவர் யார்? தீமை புரியக்கூடிய சூழ்நிலை இருந்திருந்தும் தீமையை புரியாமல் விட்டவர் யார்? இத்தகையோருடைய சொத்து நிலையாயிருக்கும். இஸ்ராயேலர் கூட்டம் அவர்களுடைய தர்மங்களை எடுத்துரைக்கும். விருந்து. அறுசுவை விருந்து உண்ண அமர்ந்திருக்கிறாயா? அதன் மீது பேராசை கொள்ளாதே. நிறைய பண்டங்கள் உள்ளன என வியக்காதே. பேராசை படைத்த தீயது என நினைத்துக்கொள். படைக்கப்பட்டவற்றுள் கண்ணை விட கெட்டது எது? அதனால் தான் எல்லா கண்களினின்றும் நீர் வடிகின்றது. காண்பவை மீதெல்லாம் கையை நீட்டாதே. பொது ஏனத்திலிருந்து உணவை எடுக்கும்போது அடுத்தவரை நெருக்காதே. உனக்கு அடுத்திருப்பவரின் தேவைகளை உன்னுடையவற்றை கொண்டே அறிந்து கொள். எல்லாவற்றிலும் அடுத்திருப்பவர்களை பற்றி கருத்தாயிரு. உனக்கு முன் வைக்கப்பட்டவற்றை பண்புள்ள மனிதர் போன்று சாப்பிடு. பேராசையோடு விழுங்காதே, இல்லையேல் நீ வெறுக்கப்படுவாய். நற்பயிற்சியை முன்னிட்டு உண்டு முடிப்பதில் முதல்வனாயிரு. அளவு மீறி உண்ணாதே, இல்லையேல் அடுத்தவரை புண்படுத்துவாய். பலர் நடுவே நீ பந்தியில் அமர்ந்திருக்கும் போது மற்றவருக்கு முன் நீ உண்ணத் தொடங்காதே. நற்பய நற்பயிற்சி பெற்றோருக்கு சிறிது உணவே போதுமானது. படுத்திருக்கும் போது அவர்கள் அரும்பாடுபட்டு மூச்சு விட மாட்டார்கள். அளவோடு உண்பதால் ஆழ்ந்த உறக்கம் வருகிறது. அவர்கள் வைகறையில் துயில் எழுகிறார்கள். உயிரோட்டம் உள்ளவர்களாய் இருக்கிறார்கள். தூக்கமின்மை, குமட்டல், கடும் வயிற்றுவலி ஆகியவை அளவின்றி உண்பவருக்கு உண்டாகும். மிகுதியாக உண்ணுமாறு நீ கட்டாயப்படுத்தப்பட்டால் இடையில் எழுந்து போய் வாந்தி எடு. அது உனக்கு நலம் பயக்கும். குழந்தாய், நான் சொல்வதை கேள், என்னை புறக்கணிக்காதே. கடைசியில் நான் சொல்வதன் பொருளை கண்டுணர்வாய். உன் செயல்கள் எல்லாவற்றிலும் சுறுசுறுப்பாயிரு. அப்பொழுது எந்த நோயும் உன்னை அணுகாது. தாராளமாக விருந்து விருந்தோம்புவோரை மனிதர் புகழ்வர். அவர்களுடைய ஈகைக்கு மானிடர் பகரும் சான்று நம்பத்தக்கது. கஞ்சத்தனமான உணவு படைப்போரை பற்றி நகரே குறை கூறும். அவர்களுடைய கஞ்சத்தனத்திற்கு மனிதர் பகரும் சான்று முறையானது. திராட்சை ரசம். திராட்சை ரசம் அருந்துவதால் உன் ஆற்றலை காட்ட முயலாதே. திராட்சை ரசம் பலரை அழித்திருக்கிறது. இரும்பின் உறுதியை சூளை பரிசோதிக்கின்றது. செருக்குற்றோரின் பூசல்களில் அவர்களின் உள்ளத்தை திராட்சை ரசம் பரிசோதிக்கின்றது. திராட்சை ரசத்தை அளவோடு குடிக்கின்ற போது அது மனிதருக்கு வாழ்வை அளிக்கின்றது. திராட்சை ரசம் இல்லாத வாழ்க்கை என்ன வாழ்க்கை? மானிடரின் மகி மகிழ்வுக்காக அது படைக்கப்பட்டது. உரிய நேரத்தில் அளவோடு அருந்தப்படும் திராட்சை ரசம் உள்ளத்திற்கு இன்பத்தையும் மனிதர்க்கு மனதிற்கு மகிழ்வையும் அளிக்கிறது. அளவுக்கு மீறி அருந்தப்படும் திராட்சை ரசம் சினத்தையும் பூசலையும் தூண்டிவிடுகிறது. மனக்கசப்பையும் விளைவிக்கிறது. அறிவிலிகள் தங்களுக்கே கேடு கேடுகளை கேடு களைவிக்கும்படி குடிவெறி அவர்களின் சீற்றத்தை தூண்டிவிடுகிறது. அவர்களின் வலிமையை குறைக்கிறது. அவர்கள் காயப்பட நேரிடுகிறது. திராட்சை ரசம் பரிமாறப்படும் விருந்தில் உனக்கு அடுத்திருப்பவரை கடிந்து கொள்ளாதே. அவர்கள் மகிழ்ந்திருக்கும் போது அவர்களை இகழாதே. அவர்களை பழித்து பேசாதே. கடனை திருப்பி கேட்டு அவர்களை தொல்லைப்படுத்தாதே.
அதிகாரம் முப்பத்தி இரண்டு. விருந்தில் நடந்து கொள்ளும் முறை. நீ விருந்துக்கு தலைவனாக ஏற்படுத்தப்பட்டுள்ளாயா? இருமாப்பு கொள்ளாதே. விருந்தினர்களும் நீயும் ஒருவனாக நடந்து கொள். முதலில் மற்றவர்களை கவனி, பிறகு நீ பந்தியில் அமர்ந்து கொள். உன் கடமைகளையெல்லாம் நீ செய்த பின் பந்தியில் அமர்ந்து கொள். அப்போது அவர்கள் மூலம் நீ மகிழ்வாய். விருந்தை நன்முறையில் நடத்தி தந்தமைக்காக நீ மணிமுடி பெறுவாய். மூப்பரே பேசும் பேசும், அது உமக்கு தகும். ஆனால் நுண்ணிய அறிவாற்றலோடு பேசும். இன்னிசையை தடை செய்யாதிரும். இசை ஒலிக்கும் இடத்தில் மிகுதியாக பேசாதீர். பொருந்தா வேளையில் உன் ஞானத்தை வெளிப்படுத்தாதீர். திராட்சை ரசம் பரிமாறப்படும் விருந்தில் அமையும் இன்னிசை நிகழ்ச்சி பொன் அணிகலன்களில் இருக்கும் மாணிக்க முத்திரை போன்றது. சிறப்புமிகு திராட்சை ரசம் பரிமாறப்படும் விருந்தில் அமையும் பண்ணொழுகும் இன்னிசை பொன் அணிகலன்களில் இருக்கும் இரத்தின முத்திரை போன்றது. இளைஞனே, தேவைப்பட்டால் பேசு. அரிதாக, அதுவும் இருமுறை வினவ பெற்றால் மட்டும் பேசு. சுருக்கமாய் பேசு. குரு குறைவான சொற்களில் நிறைய சொல். அறிந்திருந்தும் அமைதியாக இரு. பெரியார்கள் நடுவில் உன்னை அவர்களுக்கு இணையாக்கிக் கொள்ளாதே. அடுத்தவர் பேசும்போது உளறிக் கொண்டிராதே. இடி முழக்கத்திற்கு முன் மின்னல் வெட்டுகிறது. அடக்கமான மனிதருக்கு முன் அவர்களது நற்பெயர் செல்கிறது. விருந்தை விட்டு நேரத்தோடு எழுந்திரி. கடைசி ஆளாயிராதே. அலைந்து திரியாது வீட்டுக்கு விரைந்து செல். அங்கு களித்திரு. உன் விருப்பப்படி செய். செருக்கான பேச்சுக்களால் பாவம் செய்யாதே. மேலும் உன்னை படைத்தவரை போற்று. அவரே தம் நலன்களால் உன்னை நிரப்பியவர். இறையச்சம். ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் நற்பெயர்ச்சியை ஏற்றுக்கொள்வர். வைகறையில் அவரை தேடுவோர் அவரது பரிவை பெற்றுக்கொள்வர். திருச்சட்டத்தை ஆய்ந்தறிவோர் அதனால் நிறைவு பெறுவர். வெளிவி வெளிவேடக்காரராய் அதனால் தடுக்கி விழுவர். ஆண்டவருக்கு அஞ்சி நடப்போர் நீதி தீர்ப்பை காண்பர். தங்களின் நேர்மையான செயல்களை ஒளி போல தூண்டி விடுவர். பாவியர் கண்டனத்தை தட்டி கழிப்பர். தங்கள் விருப்பத்திற்கு ஏற்ப சாக்கு போக்குகளை கண்டுபிடிப்பர். அறிவுள்ளோர் பிறருடைய கருத்துக்களை புறக்கணியார். பெருமையும் இருமாப்பும் கொண்டோர் அச்சத்தால் பின்னடையார். எண்ணி பாராது எதையும் செய்யாதே. செய்த பின் மனம் வருந்தாதே. சிக்கலான வழிதனிலே போகாதே. ஒரே கல் மீது.